Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது lunch combo recipe veg fried ரைஸும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டு காம்பினேஷனுமே அட்டகாசமான காம்பினேஷன். இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாகவும் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை வந்து சுட தண்ணியில் வந்து உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து பத்து நிமிஷமாக இருக்குது. இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். சுத்தமாக தண்ணி இல்லாத வடிச்சிட்டு எடுத்துக்கங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் இழுக்காது. நீங்கள் தண்ணியோடு சேர்த்திங்கன்னா அடுத்தடுத்த பொருள் வந்து ரொம்ப எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நான் மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போது பாதி லெமன் வந்து சேர்த்துருங்க. இதில் ஒரு பெரிய காலிஃப்ளவராக எடுத்திருக்கேன், அதுக்கு பாதி லெமன் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் சேர்த்துங்க. இது காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து சிக்கன் மசாலா சேர்க்குறேன். இப்போ சிக்கன் மசாலா வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் சிக்கன் மசாலா சேர்க்கலாம், இதுக்கு பதில் வந்து மட்டன் மசாலாவும் சேர்த்துங்க. ஏதாச்சும் ஒன்று சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு எல்லாமே இதில் நல்லா கோட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைந்து விட்டுக்கலாம். இப்போ கலருக்காக நான் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு பதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக ரெட் ஃபுட் கலர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இந்த காலிஃப்ளவர் பாருங்கள், மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இதில் உப்பு காரம் புளிப்பு சேர்த்துருக்கோம். இது அரை மணி நேரம் நல்லா ஊறுச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ எண்ணெய் சூடாக இருந்தால் பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துடலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துங்க. இப்போ ஸ்ப்ரிங் ஆனியனில் வந்து அந்த அடி வெங்காயம் வந்து நான் கொஞ்சமாக வந்து ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சேர்த்திங்கன்னா. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஃப்ரைட் ரைஸுக்கெல்லாம் நிறைய வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாதி வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், கேரட், பீன்ஸ், கொடமிளகா, கேபேஜ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொடமிளகா மட்டும் இப்போ சேர்க்க வேணாம். இப்போ நம்ம கேபேஜ் பாருங்கள், நீல வாக்கில் நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. கேரட் வந்து நீங்கள் பீன்ஸ் மாதிரியே வந்து பொடியாக கட் பண்ணியே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெஜிடபிள் எல்லாம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாத வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததை நம்ம கட் பண்ணி வச்சு குடமிளகாவும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து முழுமையாக வந்து வதங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துடலாம். இப்போ இதோடு வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நான் வீட்டிலே செஞ்சது.
இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் டார்க் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ உங்களால் நார்மல் சோயா சாஸ் இருந்தால் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. இது டார்க் சோயா சாஸ்ன்றதுனால நான் கால் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இப்போ வந்து வெஜிடபிளுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் ரைஸில் வந்து உப்பு சேர்த்து வடித்து வச்சதுனால இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுதும். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ ரைஸ் சேர்த்துட்டு வந்து பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பொடியாக நறுக்குன வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துட்றேன். இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃப்ளேம் வந்து இப்போ சிம்மில் இருக்கணுங்க. இந்த மாதிரி கலந்து விட சொல்ல ஃப்ளேம் வந்து சிம் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரை மணி நேரமாக வந்து காலிஃப்ளவர் நல்லா ஊறின்னு இருக்குது. இதில் கார்ன்ஃப்ளவர் வந்து ஐம்பது கிராம் அளவு சேர்த்துடலாங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் ஐம்பது கிராம் அளவு சேர்த்துட்டு வந்து இப்போ இதோட வந்து மூணு ஸ்பூன் அளவு மைதா சேர்த்துக்கலாம். மைதா எதுக்கு சேர்க்குறேன்னா வந்து நம்ம சேர்த்த மசாலா பொருள் எல்லாம் எண்ணெயில் வந்து பிரிஞ்சு போகாது இருக்கிறது தான் மைதா வந்து சேர்க்குறோம். இப்போ மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறதுனால இன்னும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கோம். இப்போ அரிசி மாவு சேர்க்கறதுனால இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மாவு சேர்த்துட்டு இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைந்து எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. நிறைய சேர்த்துட்டிங்கன்னா வந்து எண்ணெய் இழுத்துரும் காலிஃப்ளவருக்குலாம் வந்து. இந்த மாதிரி தெளித்து விட்டு பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எந்த அளவுக்கு தண்ணி தெளித்து பிசைந்துருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு பிசைந்து எடுத்துங்க. இப்போ நான் மாவு கூட நிறைய சேர்க்கலை, நான் கம்மியாக தான் சேர்த்துருப்பேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வந்து நீங்கள் இன்னும் கூட நான் சேர்த்த மாவு எல்லாமே எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் இந்த சைடு நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். அப்போ தான் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்தது. இப்போ வந்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் சேர்த்ததுமே வந்து கலந்து விட்டுறாதீங்க, மாவு வந்து பிரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து இருக்குது. இப்போ நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலா எதுவுமே எண்ணெயில் பிரிஞ்சு போகாத காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய டேஸ்டியான லஞ்சு காம்போ சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.